பிரபா பிரேம்குமார் மற்றும் சி கலைவாணி தயாரிப்பில் இயக்குனர் சிம்புதேவன் எழுதி இயக்க இருக்கும் திரைப்படம் போட். இந்த படத்திற்கு ஜிப்ரான் இசையமைத்திருக்காரு. இதுல Yogi Babu, Gowri G Kishan, M S Bhaskar, Madhumitha, Shara மற்றும் பலர் நடித்திருக்காங்க. போட் படத்தினுடைய பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு.
So I would like to thank uncle for like acting with him. And I felt like family when I was in the boat. Very hard, like sunlight எல்லாமே. ஸோ என்ன சொல்லணும்னு தெரில. So that's all. Thank you.
தம்பி அவர்களோட வந்து ஒரு நாலஞ்சு படமாக நான் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கேன். சில படங்கள் மட்டும்தான் கஷ்டப்படாமல் ஒர்க் பண்ணியிருக்கேன். அறை எண் முந்நூற்றி ஐந்தில் கடவுள் கஷ்டம் இல்லை. ஒரு கன்னி மூன்று களவாணிகளும் அதில் கஷ்டம் இல்லை. ஆனால் இரும்புக்கோட்டை முரட்டு சிங்கமாகட்டும் இந்த படமும் ஆகட்டும், இரும்புக்கோட்டை முரட்டு சிங்கத்தில் மேக்சிமம் குதிரை, இந்த படத்தில் போட்டு. அது ஒரு நல்ல தம்பி சொன்ன மாதிரி என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த கடலை கணிக்க முடியவில்லை. திடீர்னு கம்மியாக இருக்குது, திடீர்னு தண்ணி ஜாஸ்தியாக இருக்குது, திடீர்னு அலை அடிக்குது, நிற்க முடியல, உட்காந்துருந்தா கூட முதுகெல்லாம் வலிக்குது. அந்த அளவுக்கு ஒரு கஷ்டப்பட்டு அது அவங்க ஈஸியாக சொல்லிட்டாங்க, இந்த மாதிரி வந்து டேபிளில் உட்காந்து எழுதுறது ஈஸின்னு. எழுதுறது ஈஸின்னாலும் தோணணும் இல்லையா, தோன்றது கஷ்டம் இல்லையா? தோன்றதை எழுதி அதற்கு போய் லொக்கேஷன் எல்லாவற்றையும் பார்த்து காட்சிப்படுத்தி எங்களை மாதிரி இம்சைகளையெல்லாம் ஒன்றா சேர்த்து அந்த மாதிரி வந்து கொஞ்சம் நேரம் விளையாடாமல் இருங்களேன், ஷார்ட் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு நாங்கள் எல்லோரும் ஜாலியாக இருந்தோம். ஜாலியாக இருந்தோம். ஷூட்டிங் போன மாதிரி வந்து இருந்தாலும் நாங்கள் வந்து ஒரு ஃபேமிலியோட டூர் போன மாதிரி தான் இருந்தது. முக்கியமாக சொல்லணுன்னாக்கா சாம்ஸு, அதுக்கப்புறமா மதுமிதா, கௌரி, அப்புறம் அந்த சின்ன குழந்தை அந்த பையன், மச்சான் சின்னி ஜெயந்த், தம்பி யோகி பாபு, எல்லாருமா நாங்கள் போயிட்டு வந்து அந்த போட்டில் இருந்துக்கிட்டு ஒரே இது, எங்கேயும் நகர முடியாது. அது உள்ளே இருக்கும், இறங்கி போகிறதுக்கு இது என்ன தண்ணியில் இறங்கி போகிறதுனாக்கா எப்படி அப்புறம் ட்ரெஸ்ஸு நனைஞ்சு போய்டும். அந்த மாதிரி எல்லாம் கஷ்டம் இருக்குது. அலை அடிச்சதுனாக்கா ட்ரெஸ்ஸு நனைஞ்சிரும். எனக்கு வந்து இன்றைக்கி வந்து தம்பிக்கிட்ட ஆஃபீஸில் பேசிக்கிட்டு இருக்கும்போது ஒரு கேரக்டர் சொல்லி, இந்த கேரக்டர் நீங்கள் நடிச்சிருக்கீங்களா? நாங்கள் இல்லை அப்படின்னு நான் ஒரு கேரக்டர் சொல்லி எனக்கு அதுதான் பிடிக்கும் அப்படின்னேன். இல்லை அப்படி இல்லை, உங்களுக்கு பிடிக்குது பிடிக்கிறதுங்கிறது இல்லை, நீங்கள் வந்து எந்த கேரக்டராக இருந்தாலும் நீங்கள் ஏற்று நடிக்கணும் அப்படின்னாங்க. அந்த மாதிரி இதில் வந்து எனக்கு அவர் சொல்லும் பொழுது நான் வந்து யாரை என்னுடைய குருநாதராக நான் நினைத்திருக்கிறேனோ அவருடைய சீடனாகவே நடிக்கக்கூடிய ஒரு கேரக்டர். அது படம் பார்த்துக்கங்க, படம் பார்த்துட்டு சொல்லுங்கள். ரொம்ப நான் ரசித்து பண்ணிய கேரக்டர்களில் இதுவும் நிச்சயமாக ஒரு முக்கியமானது. அற்புதமான வேடம், அருமையான ஒரு வேடம், உணர்ந்து நடிக்கக்கூடிய ஒரு வேடம். அதில் எல்லா ஆர்டிஸ்டுகளோடும் சகோதர சகோதரிகளுடைய உதவியோடும் கேமராமேன் சாருடைய ஒரு ஒத்தாசையோடும் தம்பி அவர்களுடைய ஒரு வழிகாட்டுதலோடும் ரொம்ப பிரமாதமாக இந்த கேரக்டர் வந்து ஒரு நல்ல பேர் வாங்கி கொடுக்கக்கூடிய ஒரு கேரக்டராக எனக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு நான் நம்புகிறேன். ஜிப்ரான் அவர்களுடைய மியூசிக்கு டெஃபினட்டாக சொல்லணும். நான் குழந்தை கௌரிக்கிட்ட நான் சொல்லிக்கிட்டு இருந்தேன், ரொம்ப பிரமாதமாக இருக்குமா இந்த சாங்கு அப்படின்னு. நாங்கள் அந்த போட்டில் உட்காந்துட்டு பாடுறது. கௌரியை பற்றி முக்கியமாக சொல்லணும். எனக்கு அவங்கள பற்றி சொல்லலை எனக்கு பிரச்சனை. என் தம்பியோட ஜோடி, என் பையனோட ஜோடி அவங்க. அதனால் அவங்ககிட்ட போட்டு கொடுத்து ஏன்பா கௌரியை பற்றி நீங்கள் பேசலையா அப்படின்னு அவர் ஏதாவது சொல்லுவார். ஒரு சாங் வந்து ஃபுல்லாக பிகினிங்லேருந்து எண்டு வரைக்கும் வந்து அந்த சாங்கை ப்ளே பண்ணாங்க. அதை வந்து லாங் ஷாட்டில் டேக் பண்ணாங்க. ஒரு நான் ஏன்னா பேசிக்காக நான் வந்து டப்பிங் ஆர்டிஸ்ட் அப்படிங்கிறதுனால எனக்கு அது தெரியும். அந்த இன்ச்சு கூட அந்தாண்ட இந்தாண்ட அந்த லிப்பு விலகாமல் அந்த சாங்கை சிங் பண்ணி அவ்வளவு அழகாக அந்த ஃபேஷியல் அந்த இதுக்கு எக்ஸ்ப்ரெஷன்ஸோட அந்த ஃபேஷியல் எக்ஸ்ப்ரெஷன்லாம் பிரமாதமாக கொடுத்து அந்த குழந்தை எல்லாருமே ரொம்ப பிரமாதமாக பண்ணியிருக்கிறாங்க. நல்லா இருக்கணும், படம் மிகப்பெரிய வெற்றி அடையணும். அதற்கு பத்திரிகை ஊடகத்துறை நண்பர்கள் எல்லாருடைய ஒத்துழைப்பும் ரசிகர்களுடைய ஆதரவும் இறைவனுடைய ஆசீர்வாதமும் வேண்டும். தம்பி அவர்களுக்கு மேலும் மேலும் அடுத்தடுத்த படங்கள் வந்து நிச்சயமாக பெரிய வெற்றியை கொடுக்கணும். படம் ஹிட்டு அப்படின்னு அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருப்பேன் ஷூட்டிங் ஸ்பாட்டில். அந்த அளவுக்கு எல்லாருமே கஷ்டப்பட்டு உழைச்சிருக்கோம். தம்பி வந்து நான் மட்டும் வந்து என்னுடைய உழைப்பு மட்டும் இல்லை, எல்லாருடைய உழைப்பும் நாங்கள் எல்லாருடைய உழைப்பும் இருக்குது. எங்களுக்கு உழைப்பதற்கு வாய்ப்பு கொடுத்து தம்பி அவர்களுக்கும் ப்ரொடியூசர்ஸுக்கும் எல்லாருக்கும் ஜின்னிக்கும் என்னுடைய அன்பான ஆமாம் அதான் அன்பா அன்பை கலந்த நன்றிகள், வாழ்த்துக்கள். எல்லோருக்கும் என்னுடைய மாலை வணக்கங்கள். Thank you.
இந்த படத்துக்கு சிம்புதேவன் சார் மொதல் மொதல் கூப்பிட்ட உடனே சரி எப்படியும் அவரோட எல்லா படங்களும் புது புது கதைக்களமாக இருக்கும். அரையன் முந்நூற்றி அஞ்சில் ஆகட்டும், இரும்புக்கோட்டை ஆகட்டும், சரி இந்த படம் என்ன கதைக்களம் இருக்க போகுதுங்கிற ஒரு ஆவலோட தான் ஃபஸ்ட்டு கதை கேட்க போனேன். போனோடனே ஒரு சிம்பிளாக வந்து கதை ஃபஸ்ட்டு சொல்ல, ஒரு கடலில் ஒரு போட்டில் நடக்குது அப்படிங்கிறது மட்டும் சொல்லிட்டு ஒரு பன்னெண்டு பேஜுக்கு ஒரு ஸ்னாப்சிஸ் மாதிரி கொடுத்தாரு. எப்போவுமே அவரோட பொலிட்டிக்கல் சட்டையர் டைலாக்ஸுக்கு ஃபேன் நான். ஸோ அதை பன்னெண்டு பேஜ் படிச்சுட்டு லொக்கேஷன் பார்க்க போயிட்டு வந்ததுக்கப்புறம் ஸ்கிரிப்டு கொடுத்தாரு. படித்து பார்த்தா இதில் ஏகப்பட்ட சேலஞ்சிங்கான விஷயம் நிறையா இருக்குது. இது நமக்கு ஒரு ஒவ்வொரு படமும் ஒவ்வொரு ஜானரில் பண்ணிகிட்டு இருந்தால் நல்லாயிருக்கும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருக்கும்போது இந்த படத்தில் ஃபுல் அண்ட் ஃபுல் கடல் அப்படிங்கும் போது பெருசாக லைட்ஸ் யூஸ் பண்ண முடியாது, நீங்கள் ட்ராக் அண்ட் ட்ராலி கூட யூஸ் பண்ண முடியாது. ஸோ என்ன பண்ணலாம் அப்படிங்கிறது டைரக்டரோட பிளான் பண்ணி பிளாட்ஃபார்ம்ஸ் எங்கெங்கே அடிக்கலாம் கடலில். ஏன்னா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மாதிரி அலையோட ஹைட் இருக்கும். நம்ம இன்றைக்கி ஒரு பத்து அடி, பன்னெண்டு அடி, இருபது அடியில் பிளாட்ஃபார்ம் அடிக்கிறோம்னா அடுத்த நாள் பத்து பார்த்தா அது மூழ்கி இருக்கும். இந்த படம் வந்து மூணு ஷெடியூலாக போச்சு. மூணு ஷெடியூலாக போகும்போது அது குறிப்பாக டிசம்பர் மாதத்தில் வந்து அலை அடிச்சு அடிச்சு ஒவ்வொரு டைமும் பிளாட்ஃபார்ம் பிரிஞ்சு பிரிஞ்சு உடஞ்சிரும். ஸோ அதை மறுபடியும் மறுபடியும் செட் பண்ணி எடுக்கிறதே ஒரு பெரிய சவாலாக இருந்துச்சு. எல்லாரும் கஷ்டப்பட்டோம் கஷ்டப்பட்டோம். அதோட இந்த படத்தில் வந்து சினிமாவில் இருக்கவங்க கஷ்டப்பட்டது நமக்கு நமக்காக உழைக்கிறோம். இந்த படத்தில் முக்கியமாக ஒரு குழுவுக்கு நன்றி சொல்லணும்னா தூத்துக்குடி உவரி மீனவர்கள் கிளாட்வின், மெல்வின், தியோ, அவங்க இல்லைன்னா இந்த படம் கிடையாது. ஏன்னா நம்ம எழுதலாம் எடுக்கலாம், ஏன்னா எல்லாமே சினிமா தெரிஞ்சவங்க. அந்த மீனவர்கள் தான் வந்து ஒவ்வொருத்தரையும் கடலுக்குள்ளே இறக்கி கூட்டு போவதாகட்டும், எங்கள் லைட்டில் ஏதாவது கொண்டு போய் போட்டுக்குள்ளே இப்போ ஒரு க்ளோஸ்அப் எடுக்கிறோன்னா கூட நாங்கள் ஒவ்வொரு ஷாட்டுக்கும் ஒரு தெர்மாக்கோல் எடுத்து போனால் கூட நானும் அசிஸ்டன்ஸும் உள்ளே போக முடியாது. அந்த மாதிரி நேரத்தில் வந்து அந்த மீனவர்கள் தான் வந்து இங்கேருந்து நாங்கள் பாஸ் பண்ணி அனுப்பிச்சோம்னா இன்னொரு போட்லேயோ இல்லை நடந்து போகிற தூரம்னா நடந்து போயோ கொடுத்து இந்த இடத்துல அவங்களுக்கு நன்றி தெரிவிக்கணும்னு நான் நினைக்கிறேன். அப்புறம் வந்து சில கரையோரத்தில் இருக்கும்போது க்ளோஸ்அப் ஷாட்ஸுக்கெலாம் வந்து கடலுக்குள்ளே இறங்கி சில நேரங்களில் லைட்ஸ் பிடிக்கிற மாதிரி இருக்கும், ஸ்கிம்மர்ஸ் பிடிக்கிற மாதிரி இருக்கும். அப்போ அந்த லைட்மேன் டீம் அவங்களுக்கும் இந்த இடத்துல நன்றி தெரிவிச்சுக்கணும். சாதாரணமாக தரையில் ஃபோக்கஸ் பண்ணி படம் எடுக்கிறதே கஷ்டம். இப்போ போட்டு நிற்கிதுன்னா நம்ம ஒரு ஃபோக்கஸ் டிஸ்டன்ஸ் எடுத்திருப்போம், அங்கேருந்து அடுத்து டேக்குங்கும் போது அப்படி விலகி போயிடும். அதெல்லாம் கால்குலேட் பண்ணி எடுத்த என்னோடய ஃபோக்கஸ் புல்லர் டீம், என்னோடய அசிஸ்டன்ட் டீம், அப்புறம் இந்த படத்தில் வேலை செஞ்ச எல்லாருக்கும் நன்றி. குறிப்பாக நான் ஆல்ரெடி எம்எஸ் பாஸ்கர் சார் மட்டும் மட்டும்தான் இந்த படத்தில் நடித்தவங்களோட ஒர்க் பண்ணியிருக்கேன் டானாக்காரனில். மற்ற எல்லாருக்கூடையும் புதுசாக இருந்துச்சு. ஏன்னா அவங்க யாருமே எனக்கு இதுக்கு முன்னாடி தெரியாது. ஆனால் எல்லாருமே ஒரு ஃப்ரெண்ட்லியாக சப்போர்ட்டிவாக இருந்தாங்க. நன்றி, thank you.